அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் அளவுக்கு அதிகமாக அளவுக்கு அதிகமாக உடைந்து போயிருக்கிற ஒரு உலகம். உள்ளங்கள் உடைந்து போயிருக்கு, மனிதர்களுடைய வாழ்க்கை உடைந்து போயிருக்கு, வியாபாரங்கள் உடைந்து போயிருக்கு, குடும்பங்கள் பிளவுற்று உடைந்து போயிருக்கு, தனி மனித வாழ்க்கை, தனி மனிதர்கள் தங்களோட மனசு உடைஞ்சு போயிருக்கு, இதயங்கள் உடைஞ்சு போயிருக்கிற ஒரு உலகம் தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்கியமான ஒரு தேவை என்னவென்று சொன்னால், இந்த உடைந்த உள்ளங்களையும் உடைந்த வாழ்க்கையையும் கட்டக்கூடிய மனிதர்கள் தேவை. சரியா நாங்கள் புரிந்து கொள்ளணும். இது மனிதர்களுடைய வல்லமையால் நடக்கிற விஷயம் அல்ல, ஆனால் மனிதர்கள் மூலமாக நடக்கிற ஒரு விஷயம். மனிதர்கள் மூலமாக இறைவன் செயலாற்றுகிற ஒரு விடயம். அன்பார்ந்தவர்களே, இதில் நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இது எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதற்கு நாங்கள் முதலாவதாக எங்களுடைய உடைந்த நிலைகளில் இருந்து ஆண்டவர் எங்களை மறுபடியும் கட்டுவிக்கின்ற ஆண்டவராக, எங்களை வந்து ரெஸ்டோ பண்ணுகிற ஆண்டவராக. ஏனென்று சொன்னால், ஜேசு என்கின்ற அந்த பேருடைய எபிரேய மொழியில ஜேசு என்கின்ற அந்த பேருடைய அர்த்தம், கடவுள் சிதைந்து போய் சின்ன பின்னமாய் போயிருக்கிற வாழ்வை, சின்ன பின்னமாக போயிருக்கிற நிலைகளை கட்டுகிறார். காட் ரெஸ்டோர்ஸ், கட்டி மறுபடியும் உயர்த்துகிறார், காக்கிறார் என்கின்ற அந்த அர்த்தம். ஆகவே ஜேசு என்று அவருக்கு பெயரிட்டார்கள் அப்படி என்று சொல்லி நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அந்த ஜேசு ஆண்டவரால் நாங்கள் ஒவ்வொருவரும் நிரப்பப்பட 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 நாங்கள் எங்களை வந்து அவருடைய அந்த பரிசுத்த அந்த வெளிச்சத்தால் சூழ்ந்து கொள்ளப்பட சூழ்ந்து கொள்ளப்பட முதலாவதாக எங்களுடைய காயங்கள் குணமாகும். எங்களுடைய காயங்கள் குணமாகும் போது, நாங்கள் கட்டப்படும் போது எங்களால் மற்றவர்கள் மற்றவருடைய காயங்களை குணமாக்க முடியும், மற்றவருடைய வாழ்வை கட்ட முடியும். அதான் வந்து ஆங்கிலத்தில் சொல்வார்கள், வந்து ஒரு வார்த்தை இருக்குது, wounded healers. நாங்கள் ஒவ்வொருவரும் wounded ஆகிருக்கிறோம், காயப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த காயங்களை குணமாக்கிய பிறகு அந்த காயங்களை குணமாக்குறது ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்யணும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் wounded, but we also become healers. நாங்கள் ஒவ்வொரு நாளும் காயங்களை குணமாக்கி நாங்கள் குணமாக்குகின்ற மருத்துவர்களாக மாற முடியும். இறைவனுடைய அருள் பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, எங்களை சுற்றி அந்த வெளிச்சம், எங்களை சுற்றி அவருடைய அந்த தைலம் எங்களை நிரப்பும் பொழுது, நாங்கள் அவருடைய தைலத்தால் பூசப்படும் பொழுது, அவருடைய பாதுகாப்பு அரண் எங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, இந்த உலகத்தில் இருக்கிற ஏராளமான கட்டுக்கள், காயங்கள், தீயவனுடைய செயல்கள், இதிலிருந்து ஒருவர் ஒருவருக்கு உதவ முடியும். இதுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு நாளும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, காலையில் எழும்பின உடனே நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். எங்களுடைய செபங்கள் இந்த நேரம் ஆண்டவரிடம் அதை கேட்டு இதை கேட்பது அல்ல. முக்கியமான விஷயம் வந்து ஆண்டவரோடு மன அளவில் நாங்கள் இணைந்து ஆண்டவரை பார்த்து அந்த வாஞ்சியோடு காத்திருந்து, இறைவா உம்முடைய அருளால் என்னை நிரப்பும் என்று சொல்லுவது. இறைவனோடு அந்த தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள. ஏனென்று சொன்னால் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் கடவுள் தன்மை இருக்கு. உங்கள் ஒவ்வொருவருடைய இதயங்களுக்குள்ளும் கடவுள் தன்மை இருக்கு. உங்களுக்குள்ள குடிகொண்டிருக்கிற அந்த தூய ஆவியானவரோடு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் நெருக்கமான உறவை நீங்கள் வைத்துக் கொள்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் you become divine selves. நீங்கள் வந்து கடவுள்களாக, கடவுள்களுடைய உருக்களாக, மறு கிறிஸ்துக்களாக, அந்த எதை நாங்கள் அதிகமாக கவனித்து கவனித்து எதை நாங்கள் ஃபீட் பண்ணுறோமோ அந்த விஷயம்தான் வளரும். ஆனால் நாங்கள் தீயவனுடைய செயல்களையும் தீமையையும் மனித நிலைகளில் நாங்கள் பிரச்சனைகளை தீர்க்க தீர்க்க போகும்போது எங்களுக்கு அதிகமாவது என்னவென்று சொன்னால் அந்த தீமை. பிரியமான சகோதர சகோதரிகளே, the world needs a lot of healing. The world is broken. That is, there is a need for that. There's a need for so much of ministers who be the channels of God's healing power to, tran- to, to transmit, to spread that good news. You and me are called to be that channel, so that you cannot escape from getting wounded. நீங்கள் எஸ்கேப் ஆக முடியாது இந்த இந்த wound ஆகிறதுலேருந்து. மறுகணமே நீங்கள் எஸ்கேப் ஆகலாம். ஆனால் இதில் இருக்கிற ரகசியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்களை வந்து இறைவனுடைய அருளாலும் அவருடைய தைலத்தாலும் பூசப்பட்டு, the more you elevate yourself, நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ளும் போது, that you have this antidote.
இந்த நோய்க்கான மருந்து உங்களோட உள்ளத்தில் நிறைந்து இருக்கும் போது எந்த தீமையும் உங்களை தீண்டினாலும் you will not be affected by this brokenness, by this woundedness. நாங்கள் எங்களை இறைவனுடைய கடவுளுடைய இறை இயல்பால் சூழ்ந்து கொள்ளும் பொழுது, நாங்கள் இறைவனால் தொடப்படும் பொழுது, எங்களுக்குள்ள இருக்கிற அந்த டிவைன் செல்ஃப் ஆக்டிவேட் ஆகும் போது you and me become wounded healers. ஆண்டவர் இயேசுவினுடைய பெயர், ஆண்டவர் இயேசுவினுடைய பெயர் காட் ரெஸ்டோர்ஸ். கடவுள் உடைந்தவற்றை, சிதைந்து சின்னாபின்னமாய் போயிருக்கிற விடயங்களை, வீடுகளை, உள்ளங்களை, வியாபாரங்களை கட்டி எழுப்புகிற ஆண்டவர். இந்த உலகம் என் அந்த மகனே மகளே, உன்னையும் ஒரு wounded ஹீலராக, காயப்பட்டோம், ஆனால் நாங்கள் கட்டி எழுப்பப்பட்டோம். அதனால நான் இன்று பலருக்கு ஒரு wounded ஹீலராக நான் இருக்கிறேன். பலருக்கு அவர்களுடைய காயங்களுக்கு கட்டு போட்டு அவர்களை உயர்த்துகிற, குணமாக்குகிற ஒரு மருத்துவராக என்னை ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.